மட்டன் விற்கிற விலையில் நம்ம அடிக்கடி மட்டன் வாங்கி mattan chukka செய்ய முடியாது. அதனால் அதுக்கு ஆல்டர்னேட்டாக நம்ம meel makkar chukka செய்யலாங்க. இதுவும் மட்டன் மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி மட்டன் சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மீல் மேக்கர் சுக்காவை செஞ்சு பாருங்கள். Hi friends, welcome to cook with Raji. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி meel makkar chukka ரெசிபிங்க. mattan chukka எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே அளவுக்கு மீல் மேக்கர்லேயும் நம்ம meel makkar chukka சூப்பராக செய்யலாங்க. இதுவும் மட்டன் டேஸ்ட்லேயே ரொம்பவே நல்லா இருக்கும். நான்வெஜ் சாப்பிட பிடிக்காதவங்க இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. செய்யறதும் ரொம்பவே ஈஸி. ஸோ இந்த meel makkar chukka எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். meel makkar chukka செய்கிறதுக்கு நான் 1 கப் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்துருக்கிறேங்க. பெரிய சைஸில் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம கொதிக்கிற தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் போட்டாலே போதுங்க, நல்லா வெந்து வந்துடும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுட்ருக்கிறேன். இந்த கொதிக்கிற தண்ணியில் நம்ம எடுத்து வச்ச மீல் மேக்கரை சேர்த்துக்கலாங்க. இது ஒரு நிமிஷம் நல்லா கொதி வரட்டுங்க. இந்த மாதிரி மேலே இருக்கிறத நல்லா அமுத்தி விட்டால் போதும். அவ்வளோதாங்க. ஒரு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சா போதுங்க. அவ்வளோதாங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே இதுக்கு மசாலா ரெடி பண்ணிடலாங்க. மசாலா அரைக்கிறதுக்கு 4 மிளகாய் வத்தல் எடுத்துருக்குறேங்க. ஒரே ஒரு பட்டை எடுத்துருக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாங்க. 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க, அப்போ தான் கருகாமல் வரும். இது கூட ஒரு 3 லவங்கம் சேர்த்துருக்குறேங்க. ரொம்ப சேர்க்கலைங்க, ஒரு 3 கிராம்பு சேர்த்துருக்குறேன், அவ்வளோதான். தேவைப்பட்டால் இதில் நம்ம ஜாதி பத்திரி கூட சேர்த்துக்கலாம். ஜாதி பத்திரி ஒரு ரெண்டே ரெண்டு கொஞ்சமாக சேர்த்துருக்குறேங்க. இது கூட வேணால் நம்ம இந்த ஸ்டார் பூ இருக்குல்ல, அதில் ஒரு 3 அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. 3ன்னா அந்த பூவில் ஒரு 3 பீஸ் வந்து உடச்சி எடுத்துக்கோங்க. 3 இல்லைன்னா 4 சேர்த்துக்கோங்க, போதுங்க. இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம்.
ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்காதீங்க. இது நல்லா வறுப்பட்டு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இது ஓரளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. அந்த நம்ம போட்டிருக்கோம்ல சோம்பு, சீரகம், அந்த பொருளெல்லாம் சேர்த்தது நல்லா மணமாக வருது. இந்த மணம் வர்ற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க, கருகாமல் இருக்கணும். இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ இதே பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 50 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன், இதை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பூண்டு, ஒரு 10லேருந்து 20 பல் பூண்டு எடுத்துருக்கிறேன். பூண்டு நான் அதிகமாக சேர்த்துக்கிடுவேன். உங்களுக்கு பூண்டு கம்மியாக சேர்க்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கொஞ்சமாக இஞ்சி, நம்ம பூண்டு எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதில் பாதி அளவுக்கு இஞ்சி சேர்த்து இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாங்க. இது ரொம்ப வதங்கி வரணும்னு இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வெங்காயம் சூடு ஆறுறதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்ச இந்த மசாலா பொருளெல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது நல்லா ஆறிடுச்சு. இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இது கூடவே நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சோம்ல வெங்காயம், பூண்டு, இஞ்சி பூண்டு, இதையும் சேர்த்துக்கலாங்க. வதக்கின இஞ்சி பூண்டு வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, நைஸாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவும் தண்ணி சேர்க்காம ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து நான் இப்படி அரைச்சிருக்கிறேங்க. அடுத்தது நம்ம ஏற்கனவே தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுருந்தோம்ல மீல் மேக்கரு, இதை எடுத்துக்கலாங்க. இது லைட்டாக இன்னும் சூடு இருக்குது, இன்னும் ஆறலை. ஸோ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வடிகட்டிட்டு இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் வடிகட்டியாச்சு. நம்ம அப்படியே புளிய முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் ஒரு தடவை பச்சை தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசிடலாங்க. பாருங்க, இப்படி பச்சை தண்ணி ஊற்றும் போது அது சூடெல்லாம் நல்லா ஆறிரும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த தண்ணியை நம்ம நல்லா வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு புழிஞ்சோன்னா சூடு இருக்காது, நல்லா ஆறி வந்துடும். பாருங்க, வடிகட்டிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துடலாங்க. இங்கே பாருங்க, பாருங்க, தண்ணி சுத்தமாக இல்லாமல் எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நமக்கு ஈஸியாக புளிய வந்துடும். பாருங்க, அவ்வளோதாங்க. இதே மாதிரி இப்போ எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா புழிஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சிருந்தோம்ல, வெங்காயம் வதக்கணும்ல, அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றினோம்ல, இந்த எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுங்க. இதில் பாருங்கள், நான் ரெண்டே ரெண்டு பட்டை, சின்ன சைஸில் பட்டை எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், நம்ம ஏற்கனவே பட்டை கிராம்பு இதெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் இதில் சின்னதாக 2 பட்டை, கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கேன். இது சேர்த்துட்டு இது கூடவே வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே அரைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்ததுனால வதக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் சீக்கிரமாக வதங்கணுன்னா நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக வெங்காயத்துக்கு மட்டும் சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் வதக்குனா போதுங்க, நல்லா வதங்கி வந்துடும். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஏற்கனவே 2 தக்காளி பழத்தை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கிறேங்க. இதை சேர்த்துக்கலாம். நீங்கள் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணால் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த மாதிரி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி ஊற்றினோன்னா இது இன்னும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த ஒரு மாதிரி அந்த தோல் வந்து திப்பி திப்பியாக இருக்கும்ல, அது அந்த அளவுக்கு இருக்காது. இது நல்லா வெந்து வந்துருங்க. தக்காளியும் நமக்கு அந்த ஈரப்பதம்லாம் போய் நல்லா தண்ணி பதம்லாம் சுண்டி நல்லா கட்டியாக வந்துடணும். தக்காளி நல்லா வதங்கி வந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்க, தக்காளியோட பச்சை வாசம்லாம் நல்லா போயிடுச்சு. அந்த தக்காளியில் இருந்த தண்ணி நல்லா வற்றி சுருள வெந்துருச்சுங்க. பாருங்க, இப்போ எண்ணெய் எப்படி தனியாக பிரிஞ்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சிருந்தோம்ல மசாலா, அந்த விழுதை சேர்த்துக்கலாங்க.
இப்போ இந்த மசாலா சேர்த்தாச்சு. மசாலா சேர்த்துட்டு இதில் லைட்டாக வேணால் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வேணால் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கக்கூடாது. இப்போ இதில் தண்ணி சேர்க்குறதுக்கு நான் வந்து ஏற்கனவே மசாலா அரைச்சி வச்சுருந்தோம்ல, இந்த மிக்சியில் உள்ள தண்ணி இதவே கொஞ்சம் அலசி எடுத்து வச்சுருக்கிறேன். இதுலேயே மசாலா இருக்கும், இதை மட்டும் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதாங்க. இதை சேர்த்துட்டு இப்போ இதில் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் இதுக்கும் பார்த்து சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. அரை ஸ்பூனோட கம்மியாகவே சேர்த்துக்கலாம், ஏன்னா வெங்காயத்துக்கும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேங்க. இது நமக்கு இன்னும் கலர் வேணும்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரெட் கலரில் வேணும்னா காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எல்லோ கலரில் வேணும்னா மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெட் கலரில் வேணும்னா காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரில் நீங்கள் சேர்த்துட்டு இந்த இதை வதக்கிக்கோங்க. நான் இன்றைக்கி மஞ்சத்தூள் தாங்க போட போகிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நமக்கு வேணும்னா கரம் மசாலா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம், அது இன்னும் நல்லா மணமாக சூப்பராக இருக்கும். நம்ம ஏற்கனவே பட்டை கிராம்பு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நான் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்குறேங்க, ரொம்ப சேர்க்கலை. பாருங்க, இப்போ எல்லா மசாலாவோட பச்சை வாசம்லாம் நல்லா போயிடுச்சு. மசாலாவும் நல்லா கட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மீல் மேக்கரு ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, இதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம சேர்த்துருக்கிற மசாலாலாம் இந்த மீல் மேக்கரில் நல்லா இறங்கணுங்க. ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கி விடும்போது நல்லா இறங்கி வந்துடும். பாருங்க, இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. ஓரளவுக்கு நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க. மல்லி இலை சேர்த்து வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அவ்வளோதாங்க. சூப்பரான mattan chukka டேஸ்ட்டில் meel makkar chukka ரெடிங்க. mattan chukka எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே அளவுக்கு இந்த சோயா சங்க் மீல் மேக்கர் சுக்காவும் சூப்பராக இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல மணமாக இருக்குது, அப்படியே சாப்பிட இழுக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு.
ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மட்டன் டேஸ்ட்லேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இதே மெத்தடில் மீல் மேக்கர் இந்த சோயா சங்க் சுக்காவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சமையல் எதுவானாலும் ரசித்து சமைங்க, ருசித்து சாப்பிடுங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட பார்க்கலாங்க. பாய்.